ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் உங்களுக்கு அதில் இருக்கும். நிறைய பேர் வந்து என்னோடய டிப்ஸ் எல்லாம் பார்த்து பலனடைஞ்சவங்க இருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் என்னுடைய சேனல் பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணின மாதிரியும் இருக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ எனர்ஜைஸ் பண்ண SPIRITUAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணி பேசுங்க, கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இப்போ வந்து நமக்கு என்ன பிரச்சனை இருக்கும், நிறைய என்னென்ன பிரச்சனைனாக்கா பண பிரச்சனை இருக்கும், கடன் சுமை இருக்கும், இல்லைனாக்கா வேலை வந்து சில பேர் கிடைக்காது, சில பேருக்கு திருமண தடை இருக்கும், இல்லைனா க மன வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது, பசங்க வந்து சொன்னதை கேட்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஏன்னா நான் இவ்வளோ வருஷமாக எல்லாருக்கிட்டையும் இன்ட்ராக்ட் பண்ணுறதுனால எனக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் வந்து நார்மலாக எல்லாருக்கும் வருதுங்கிறது. ஒரு சிம்பிளான ஒரு ரெமெடி சொல்கிறேன், இதை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க, நல்லா ஒர்க் அவுட் ஆகுறதுன்னாங்க. அதனால் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அதாவது வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை தான் இந்த ரெமெடியை பண்ணணும். எப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை, அந்த ஹோரைங்கிறது எப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரைனாக்கா அந்த நாளோட ஹோரை வந்து ஆறுலேருந்து ஏழு காலம்பரை ஸ்டார்ட் ஆகும், நடுவில் இன்னும் ரெண்டு தடவை வரும். அதே மாதிரி புதன்கிழமை புதன் ஹோரைங்கிறது மார்னிங் ஆறுலேருந்து ஏழு ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை புதன் சுக்கிர ஹோரையிலையோ புதன்கிழமை புதன் ஹோரையிலையோ தான் இதை பண்ணணும். அதுவும் காலம்பரை ஸ்டார்ட் ஆகிற ஹோரையில் தான் இதை பண்ணணும். மத்தியானம் அந்த ஹோரை வந்ததுன்னா பண்ணக்கூடாது, ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஹோரையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்து ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு அதில் அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஒரு ரூபாய் நாணயமோ ரெண்டு ரூபாய் நாணயமோ ஐந்து ரூபாய் நாணயமோ அஞ்சு போடுங்க. போட்டுட்டு இடது கையால் அதை பிடிச்சிட்டு வலது கையால் இப்படி மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுடைய கோரிக்கை என்ன அதை வந்து நல்லா வேண்டிக்கோங்க. ஒரு இதுக்கு ஒரு கோரிக்கை தான் வேண்டிக்கணும். நீங்கள் வந்து ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு வேண்டிக்க கூடாது. இதை வந்து கண்ணாடி டம்ளரை வந்து மூடிட்டு ஸ்ரீம் பிரிஸி ஸ்ரீம் பிரிஸி அப்படின்னு சொல்லி ஒம்போதுலேருந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். ஒம்போதுங்கிறது மினிமம், நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். இது நூற்றி எட்டு முறை சொன்னாலே அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் அந்த கண்ணாடி டம்ளரை என்ன பண்ணுறீங்கன்னா பூஜை ரூமில் வச்சிடுறீங்க. அன்றைக்கி நீங்கள் அதை தொடக்கூடாது. நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுங்கனாக்கா சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு நல்லா க இது பண்ணிவிட்டு பூஜை ரூமுக்கு போய் அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கிற தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளிச்சிடுங்க. எல்லாம் முக்கியமாக வந்து வடகிழக்கு மூலை, குபேர மூலையான சவுத்து வெஸ்ட், அதாவது தென்மேற்கு மூலை, இதில் லாக்கரில், பர்ஸில், எல்லா இடத்துலையும், வீட்டு வாசலில் எல்லா இடத்துலையுமே தெளிச்சிடுங்க. ஒன்று வந்து இது பணவரவு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், முன்னேற்றத்தை காமிக்கும். இதை தவிர நீங்கள் என்ன கோரிக்கைக்காக வேண்டிண்டீங்களோ இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பணவரவுக்கான இது இருக்குது, அந்த மந்திரமும் இருக்குது, இதுவும் இருக்குது.
நீங்கள் என்ன கோரிக்கை வேண்டின்னு இருக்கீங்களோ அது வந்து விரைவில் நிறைவேறும். இது வந்து கண்கூட நிறைய பேர் நான் செஞ்சு பார்த்துருக்கேன். பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ஏலக்காய், கிராம்பு இதுக்கெல்லாம் வந்து பிரபஞ்சத்தோட பிரபஞ்சத்தை வந்து இது பண்ணுற ஈர்க்கிற சக்தி இருக்குது. இந்த வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டியை நமக்கு கொடுக்கும். அதுக்கு வந்து அதுக்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது வந்து பிரபஞ்சத்துக்கு போய் அது வந்து நமக்கு மாற ஆரம்பிக்கும். அந்த இது இது வந்து நீங்கள் ஒரு வாரம் பண்ணினாலும் சரி, இல்லை வெள்ளி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் பண்ணிகிட்டே வந்தாலும் சரி, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இம்ப்ரூவ்மெண்ட் ஆனவுடனே நீங்கள் அடுத்த கோரிக்கைக்கு போகலாம். இந்த கோரிக்கை நிறைவேறினவுடனே அடுத்த கோரிக்கைக்கு போங்க. இது பண்ணிகிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து பல மாறுதல்கள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine.